தற்போது கிடைத்திருக்கக்கூடிய மற்றொரு அண்மை செய்தி, மக்கள் நீதி மய்யத்தின் தலைவராக கமல்ஹாசன் மீண்டும் தேர்வாகி இருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்று வரும் பொதுக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவராக கமல்ஹாசன் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார். பொதுக்குழு உறுப்பினர்கள் நூ ஆயிரத்தி நானூற்று பதினான்கு பேர், சிறப்பு அழைப்பாளர்கள் உட்பட இரண்டாயிரத்தி ஐநூற்று எழுபது பேர் கூட்டத்தில் பங்கேற்று உள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், வணக்கம். மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவராக கமல்ஹாசனை மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. அதை பத்தின கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் விக்னேஷ். மக்கள் நீதி மய்யத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய தினம் கூடியிருக்கிறது. சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய காமராஜர் அரங்கத்தில் மக்கள் நீதி மையத்தினுடைய கட்சியினுடைய இரண்டாவது பொதுக்கூட்டம் தற்போது கூடியிருக்கிறது. இதில் கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் கலந்து கொண்டிருக்கிறார். கட்சியினுடைய செயல்பாடுகள் தொடர்பாகவும் கட்சி வளர்ச்சி பணிகள் தொடர்பாகவும் பல்வேறு முடிவுகள் எடுப்பதற்காக கூடியிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழுவில் கமல்ஹாசன் மீண்டும் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒருமனதாக கமல்ஹாசனை மீண்டும் மக்கள் நீதி மய்யத்தினுடைய கட்சி தலைவராக இந்த பொதுக்குழு வாயிலாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டம் என்பதால் கட்சியினுடைய வளர்ச்சி பணிகள் மற்றும் கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் தொடர்பாக பல்வேறு முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்ற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. சுமார் இருபது முக்கிய தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இன்று மாலைக்குள்ளாக நிறைவேற்றப்படலாம் எனவும் கட்சியினுடைய நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கமல்ஹாசன் தலைமையாக கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்தது. தேர்தலில் போட்டியிடாத சூழலிலும் கூட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து கமல்ஹாசன் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவரோடு ஒரு ஒப்பந்தமும் திமுக போட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அடுத்த வருடம் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு வழங்குவதற்கான ஒப்பந்தம் ஏற்கனவே கையெழுத்தாகிருக்கக்கூடிய சூழலில் நாடாளுமன்றத்திற்கு செல்லும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக கட்சியை எந்த அளவிற்கு வளர்க்க வேண்டும், கட்சியினுடைய நிர்வாகிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும், புதிய பொறுப்புகளை புதிய அணிகளை உருவாக்குவது தொடர்பான தீர்மானங்களும் இன்றைய தினம் முன்மொழியப்பட இருக்கின்றன. அதனை ஒருமனதாக வழிமொழிந்து இன்று மாலைக்குள்ளாக நிறைவேற்றுவதற்கான நட நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருவதாக கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் எதிர்கொள்ளக்கூடிய விதங்கள் தொடர்பாகவும் இன்றைய தினம் பல்வேறு அறிவுறுத்தல்களை கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு வழங்க இருக்கிறார். மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்வது தொடர்பாகவும் கட்சியை அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக வலுப்படுத்துவது தொடர்பாகவும் பல்வேறு அறிவுரைகளை வழங்குவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலை திமுக கூட்டணியில் அங்கம் வகித்ததோடு எந்த ஒரு தொகுதியிலும் போட்டியிடாத சூழலில் திமுக கூட்டணியில் தொடர்பு தொடர்பான முக்கிய முடிவுகளும் அவ்வாறு தொடரும் பட்சத்தில் தங்களுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகள் தொடர்பாகவும் இன்றைய தினமே முக்கிய முடிவை கட்சியினுடைய தலைவர் கமல்ஹாசன் எடுப்பார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டம் என்பதால் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.